Oragadam SIA golden gate Innogieo சிட்டியில் 3 வில்லோக்கள் உடனடி விற்பனைக்கு. தேவைப்படுபவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள். வணக்கம். நிர்மலா சீதாராமனும் நம்முடைய பிரதமர் மோடியும் சேர்ந்து ஒரு புது வடையை சுட்டிருக்கிறாங்க இல்லையா? என்ன வடைன்னா, நவராத்திரி பரிசாக இனி இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் எல்லாமே முடிஞ்சிருச்சு, எல்லாருமே சந்தோஷமாக இருக்க போகிறாங்க, ஜிஎஸ்டியில் நாங்கள் அந்த மாதிரியான ஒரு அதிரடி நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? சரி, இது எந்த அளவுக்கு ப்ராக்டிக்கலாக நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்காக நான் 2 கடைக்கு போனேங்க. முதல்ல ஒரு முட்டை பப்ஸ் வாங்கி சாப்பிட்லான்னு ஒரு கடைக்கு போனேன். அங்கே என்ன நடந்தது அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வில்லிவாக்கம், சென்னையில் இருக்கக்கூடிய வில்லிவாக்கத்தில் இருக்கக்கூடிய செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கடை, ஒரு ஹோட்டல், அங்கே ஆப்பம் சாப்பிட்லான்னு போனேன். 2 இடத்துலையும் நடந்த உண்மையான சம்பவத்தை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு, உங்கள்கிட்ட இல்லை, நிர்மலா சீதாராமன்ட்டையும் மோடிக்கிட்டையும் நான் பகிர்ந்துக்கணும்னு விரும்புகிறேன். சரியா? அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு செய்தியை நீங்கள் பார்க்கணும். அது என்ன அப்படின்னா, மோடி என்ன சொன்னார் 2 நாளைக்கு முன்னாடி? அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் நீங்கள் வாங்குங்கள், சுதேசியாக இருங்கள். உடனே இதை ஒரு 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 ஒன்றிய அமைச்சர் ஒருத்தர் வேற, நான் மோடியினுடைய வார்த்தையை கேட்டு நான் இன்று முதல் சுதேசியாகிவிட்டேன், இதோ இதிலிருந்து நான் இதை மாறப்போகிறேன் அப்படின்லாம் அதிரடி நடவடிக்கை. இதெல்லாம் பத்திரிகையில் இன்னைக்கு ஊடகங்கள் திறந்தாலே மோடி தான், எல்லா இடத்துலையும் மோடி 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 தான். நான் ஒரு சின்ன சாம்பிள் வீடியோ மட்டும் காட்டுறேன், அதை மட்டும் நீங்கள் பார்த்துருங்க. மோடி சுதேசியை பற்றி பேசுகிறார் இல்லையா, அதுக்காக.
इसलिए हमें याद रखना है, हम जो भी खरीदें वो स्वदेशी हो, हम जो भी बेचें वो स्वदेशी हो। मैं सभी दुकानदार साथियों से कहूंगा, आप अपनी दुकानों पर एक पोस्टर लगाएं जिसमें लिखा हो, गर्व से कहो, ये स्वदेशी है।
சரி, இப்போ எனக்கு ஆப்பத்துக்கும் முட்டை பப்ஸுக்கும் நடந்த சம்பவத்துக்கு முன்னாடி இன்னொரு சம்பவத்தை பார்க்கணும். வானதி ஸ்ரீனிவாசன் இல்லையா, அதாவது ஃபேனெல்லாம் தவணையில் வாங்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு அவங்களுடைய சொத்து மதிப்பு அவர்கள் இன்னைக்கு எப்படிங்கிறதெல்லாம் வந்து கோயம்புத்தூரை சார்ந்த ஒரு பெண்மணி போட்ட வீடியோலாம் இன்னைக்கு வைரலாகி சுற்றி கொண்டிருக்கிறது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், சரியா? இப்போ வானதி ஸ்ரீனிவாசன் ஜிஎஸ்டி, புதிய ஜிஎஸ்டி அமலுக்கு வந்ததும் ஒரு கடைக்கு போகிறாங்க. மைசூர் பாக்கு எவ்வளோப்பா அப்படின்னு கேட்குறாரு. அது முன்னாடி இவ்வளோ இருந்ததுங்க, இப்போ இவ்வளோ இருக்குது. குறைஞ்சிருச்சா? ஒரு 80 ரூபா குறைஞ்சிருச்சா? ஆமாம், குறைஞ்சிருச்சு. யார் குறைச்சான்னு தெரியுமா? தெரியும். யாரு? மோடி. ஆமாம், நல்லா தான் இருந்தது. நல்லா ட்ராமா வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வானதி ஸ்ரீனிவாசனுடைய நடிப்பெல்லாம் அருமையாக இருந்தது. மோடிக்கும் வானதிக்கும் இடையில ஒரு பெரிய போட்டியை வைக்கலாம் போல இருக்குது. சரி, இப்போ உண்மையிலேயே இந்த இடத்துல நான் இருந்திருந்தேன்னு வைங்களேன், அந்த கடைக்காரர் நான் தான் அந்த கடையை போட்டிருந்தேன்னு வைங்க, வானதி எங்கிட்ட வந்து கேட்டிருந்தா, இந்த 10 வருஷமாக எங்கிட்ட வந்து கொள்ளை அடிச்ச இல்லையா, பிஜேபி தானே கொள்ளையடிச்சது என் கையிலேருந்து. கொள்ளையடிச்சிட்டு இன்னைக்கு பீகார் தேர்தல் வருது, எலெக்ஷனில் ஓட்டு திருடி தான் நீ வின் பண்ணியிருக்கிறன்னு எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. இனி உனக்கு ஆட்சி எத்தனை நாள்னு கூட தெரியலை. இந்த நேரத்தில் நீ இந்த மாதிரி ஒரு நாடகம் நடிக்கிறியே, வெக்கமா இல்லையா அப்படின்னு நான் வந்து கேட்டிருப்பேன். ஏன் மேடம் இதெல்லாம் இப்படியெல்லாம் வந்து வீடியோ எடுக்கிறது உங்களுக்கு வெக்கமா இல்லையா? 55 லட்சம் கோடி ரூபாவை எங்களுடைய இந்திய மக்கள்கிட்ட கொள்ளையடித்திருக்கிறீர்கள். கொள்ளையடித்திருக்கீங்களா இல்லையா? வரியாக கொள்ளையடித்திருக்கிறீர்கள் அல்லவா? அதுக்கு நீங்கள் எங்களுக்கு என்ன திரும்ப செஞ்சீங்க அப்படின்னு கேட்டால் ஒன்றுமே செய்யலை அப்படிங்கிறதான். சரியா? இதெல்லாம் கேள்வியாக கேட்கலாம். சரி, அவர் கேட்கல, ஒரு வீடியோ வந்துருச்சு. சரி, இப்போ நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக போகலான்னு சொல்லிட்டு நான் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய சாலை கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடையில் முட்டை பப்ஸ் வாங்க போனேன். என்கிட்ட பில்லெல்லாம் இருக்குது, சரியா? முட்டை பப்ஸ் வாங்க போனேன். ஒரு முட்டை பப்ஸ் வாங்கினேன், வாங்கி நான் சாப்பிட்டேன். அதுக்கு முன்னாடி முட்டை பப்ஸினுடைய விலை அந்த கடையில் 20 ரூபா. அதாவது முதல்ல கொள்ளையடிக்கிறதுக்காக ஒரு ஜிஎஸ்டி கொண்டு வந்தாங்க இல்லையா, அந்த நேரத்தில் அந்த முட்டை பப்ஸினுடைய விலை வந்து 20 ரூபா. இப்போ புதிதாக அமல்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஜிஎஸ்டியின் படி 2 ரூபா குறைஞ்சிருக்கணும், 18 ரூபாய்க்கு தான் எனக்கு கொடுக்கணும். ஆனால் எனக்கு 20 ரூபா தான் பில்லு பே பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நான் சொன்னேன் ஜிஎஸ்டி இதெல்லாம் அதெல்லாம் வந்துருச்சுங்க, ஆனால் எனக்கு கொஞ்சம் நாள் ஆகும் அப்படின்னு. கொஞ்சம் நாள்னா நமக்கு இனி இப்போ எவ்வளோ நாள் அப்படிங்கிறது தெரியல. இது எனக்கு நடந்த அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரியா? இப்போ ரெண்டாவதாக நான் வந்து ஒரு வில்லிவாக்கத்தில் ஒரு கடையில் போய் 2 அப்பம் சாப்பிட்றேன். ஆப்பம் 2 ஆப்பம் சாப்பிட்டதுக்கு கடைசியில் போய் கேட்குறேன், 2 ஆப்பத்துக்கு 50 ரூபா. இப்போ நான் என்ன கேட்குறேன், சார் இந்த ஜிஎஸ்டி அது இதெல்லாம் நிர்மலா சீதாராமனும் மோடியெல்லாம் ஏதோ இப்போ நவராத்திரியாக எங்களுக்கு ஏதோ சிறப்பு பரிசுன்னெல்லாம் சொல்கிறாங்களே, ஆனால் பில்லில் ஒன்றும் சேஞ்சஸ் இல்லையே, முன்னாடியும் சாப்பிடும்போது 50 தான், இப்போதும் 50 தான், என்ன சார் இது அப்படின்னு. இல்லை இல்லை, அது ஜிஎஸ்டிலாம் இங்கே ஒன்றும் இல்லை, இப்படி தான் இது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு. இது எனக்கு நடந்திருக்கக்கூடிய அனுபவம். இப்போ நான் இன்னொரு செய்தியை சொல்கிறேன். இப்போ மைசூர் பாகு வந்து விலை குறைச்சிருக்கீங்க, ஓகே, 80 ரூபா குறைஞ்சிருக்கு, ஓகே. ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய கடைகோடியில் இருக்கக்கூடிய இந்தியனுக்கும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய பெட்ரோல் டீசல் விஷயத்தில் ஏதாவது பண்ண முடியுமா? இந்த மாதிரி ஜிஎஸ்டி கழிவுகள் ஏதாவது கொண்டு வர முடியுமா? இல்லை அதிரடி தள்ளுபடி அப்படின்னு சொல்லி நவராத்திரிக்கு அறிவிப்பு வெளியிட முடியுமா? ஏன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இயற்கையாகவே கச்சா எண்ணெயினுடைய விலை ஏறும் பட்சத்தில் எல்லா பொருட்களுடைய விலையுமே ஏறும். ஏறுமா ஏறாதா? ஏறும். நம்ம ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருந்த ஒரு மிக முக்கியமான கேள்வி, அந்த கேள்வியை வானதி ஸ்ரீனிவாசனை பார்த்து, மோடியை பார்த்து, நிர்மலா சீதாராமனை பார்த்து திரும்பவும் நான் கேட்குறேன். என்ன தெரியுமா அந்த கேள்வி? உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நாடுகள் எல்லாம் ஜிஎஸ்டி இருக்குது. ஆனால் அந்த நாடுகளில் எல்லாம் ஒரு விதிவிலக்கு இருக்குது. என்ன தெரியுமா?
அதாவது ஒரு பொருளை உற்பத்தி செய்வதற்கான மூலப்பொருட்கள் இருக்கிறது அல்லவா, அந்த மூலப்பொருட்களுக்கு போட்டிருக்கக்கூடிய வரி அது சரியான பொருளாக மாறும் பட்சத்தில், இப்போ புரிகிற மாதிரி சொல்கிறதாக இருந்தால், இப்போது பஜ்ஜின்னு வச்சுங்க, வாழைக்காய் பஜ்ஜி, வாழைக்காய், கடலை மாவு, உப்பு, கேஸு இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதுக்கு எல்லாத்துக்கும் தனித்தனி வரி இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு வாழைக்காய் பஜ்ஜியாக வருது, ஒத்துக்கிறீங்களா? இந்த வாழைக்காய் பஜ்ஜி ஆனதுக்கு பிறகு இந்த மூலப்பொருட்களுடைய வரிகளை எல்லாம் நீக்கம் செய்வதற்கு மற்ற நாடுகள் எல்லாம் ஏற்பாடு இருக்கு. இங்கே இருக்கோ? இருக்கோ மாமி? இல்லையே. 56 பிரதமரை இருக்கா? இல்லையே. வானதி மேடம் இருக்கா? இல்லையே. யாருக்கிட்ட வடை சுடுறீங்க நீங்க? இந்த வடை சுடுறதெல்லாம் இங்கே வேண்டாம். முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெளிவாக சொல்லியிருக்காரு, குறையுது அப்படின்னா அதில் மாநில அரசுக்கும் ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. அதையெல்லாம் நீங்கள் மறைச்சிருவீங்க இல்லையா? என்றைக்கு நீங்கள் மாநிலங்களுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்குறீங்க? அதெல்லாம் கொடுத்ததில்லை. சரி, அது வேறு சப்ஜெக்ட், அதுக்குள்ளே போக வேண்டாம். நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த மாதிரி தோல்வி பயத்தில் இருக்கக்கூடிய நீங்கள், எப்போது ஆட்சி போகுங்கிற பயத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் இது போன்ற சில காடுகளை இறக்கி ஆட முயற்சி செய்வீர்கள். ஆனால் இவற்றையெல்லாம் முறியடிக்கக்கூடிய துருப்புச் சீட்டு மக்கள் கைகளில் இருக்கிறது. அதை ஞாபகத்தில் வச்சுங்க. இந்த வடை சுடுறதெல்லாம் ரொம்ப நாளைக்கெல்லாம் நீடிக்காதீங்க, நீடிக்கவே நீடிக்காது. மக்கள் களத்தில் வருவார்கள், ஜனநாயக முறையில் போராடுவார்கள், உங்களை அகற்றுவார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.